அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, பச்சை திராட்சையை வச்சு ஒரு சூப்பரான டெசர்ட் தேங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ட்ரே எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நான் நீங்கள் வீட்டில் உள்ள நார்மல் பிளேட்டில் கூட ஆயிலும் நெய்யும் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக பூசணி விதை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நட்ஸ் எந்த நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் 1/2 kg பச்சை திராட்சை எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. இதனுடைய மெஷர்மெண்ட் வந்து 1/2 kg. இந்த மாதிரி தண்ணியே சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலில் நம்ம வடிதட்டிடலாம். இதோடைய ஜூஸ் மட்டும்தான் நமக்கு தேவை. மெல்லமாக ஒரு கரண்டியோ ஸ்பேச்சுலோ வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ஜூஸ் எல்லாம் கீழே வந்துடும். இந்த ஜூஸுடைய மெஷர்மெண்ட் வந்து 300 ml இருக்குது. இதில் 1/2 கப் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக க்ரீன் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா நீங்கள் விட்டுடலாம். சேர்க்குறனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு பேனில் 1 கப் சுகர், 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து ஹை ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இந்த சுகர் சிரப் வந்து நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை இதில் சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸிங்க இந்த ஸ்வீட் பண்ணுறது. ரொம்ப டைம் எடுக்காது, குயிக்காக இந்த டெசர்ட் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா திக்காகிறது உங்களுக்கே தெரியும். இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் நெய். இந்த டெசர்ட்டை பொறுத்த வரைக்கும் நெய் அதிகமாக தேவைப்படாது. சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த நெய்யெல்லாம் அப்சர்வ் ஆன உடனே மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பேனில் ஒட்டாமல் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ட்ரேயில் மாற்றிடலாம். மாற்றி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விடணும். நான் ஒரு 1/2 an hour ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். நீங்கள் வெளியிலையும் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா சீக்கிரம் கூல் ஆகுங்கிறதுக்காக நான் ஃப்ரிட்ஜில் வச்சேன். கையிலேயே நம்ம இந்த மாதிரி ஓரங்களை எடுத்து விட்டுடலாம். ஈஸியாக ரிமூவ் ஆகும். கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடணும். ஆற வச்சா தான் நமக்கு இந்த மாதிரி ஈஸியாக ரிமூவ் ஆகும். இப்போ இதை ஒரு கட்டருக்கு மாற்றிடலாம்.
கட் பண்ணும் போதே தெரியும் எவ்வளோ சில்கியாக இருக்குன்னு பாருங்கள். அதே சமயம் கத்திலையும் ஒட்டலை, க்ளீனாக வருது. க்ரீன் கிரேப்ஸில் சூப்பரான டெசர்ட் தயார் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம இஃப்தாருக்கும் சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது லைட்டான புளிப்பாகவும் ஸ்வீட்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சில்கியாக இருக்குன்னு. வாயில் வச்சோன்னு கரைஞ்சி போயிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.